மீல்ஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தெரியும். மற்ற
ஃபர்ஸ்ட் எங்கள் பா ஃபர்ஸ்ட் எங்கள் பாட்டி வச்சிருந்தாங்க வச்சிருந்தாங்க. அவர் மாதிரி எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நான் அந்த கடை வச்சிருக்கேன் சார். கறி ஐட்டம் காலையிலேருந்தே இருக்கும் சார் எங்கள் கடையில். நான்வெஜ் முப்பது ரூபா சார் சாப்பாடு. ஆமாம் சார், அன்லிமிட்டட் தான் சார்.
அது
சாப்பிடுங்க, எவ்வளோ வேணா சாப்பிடலாம் சார்.
எவ்வளோ சார் போட்டி?
மட்டன் மட்டன் போட்டி சார்.
இது எவ்வளோ சார் ப்ரைஸ்?
சார் ஆமாம் சார், ஆட்டு தலை சார்.
மட்டன் தலைக்கறி. ம்
இதுவும் ப்ரைஸ் இருக்குது சார். நம்ம கிட்ட ஃபேமஸ் சார்.
ஆ ஓகே.
ஆமாம் சார், நம்ம கிட்ட வந்து ரத்த பொருள் வந்து ஃபேமஸ் சார்.
இது எவ்வளோங்க மீன்?
மீன் இருக்குது சார், இருபது ரூபா சார் ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் இருபத்தஞ்சுங்களா?
இருபது ஒரு பீஸ் இருபது ரூபா சார்.
நான் என்னென்ன மீன் சார் போடுங்க? ஒரு நாள்
ஐம்பது ரூபா தான் சார். நம்ம கிட்ட கூட கறி மட்டும் ஐம்பது ரூபா சார்.
இந்த மீல்ஸு, போட்டி, தலைக்கறி, முட்டை, ரத்தம், மீன் எல்லாமே சேல்ஸ் பண்றாங்க. மேக்ஸிமம் சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. போட்டி நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா க்ளீனாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு தலைக்கறி. அது ஸ்மெல் வரும், ஸ்மெல்ல வரல, நல்லா பக்காவே இருக்கு. நல்லா வெந்துட்டு இருக்கு குழம்பு மீன். ஆ இது ரத்தம் தாங்க, ரத்தம் தாங்க எங்க காடு ஹைலைட்னு சொல்றாங்க. ரத்தம், தலைக்கறி, போட்டி, இது மாதிரி எல்லாமே ஒண்ணு கூட நாலஞ்சு ஐட்டம் வரணும்னு சொல்றாங்க. ஒரு சூப்பரான ஒரு மீனெல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். இது மாதிரி
அருமையா இருக்குண்ணா. முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ள இருக்கு.
அதெல்லாம் சூப்பராக இருந்தா ஐம்பது ரூபாய் சைடு கிடைக்குங்களா?
ஆமாண்ணா, பத்து ரூபாண்ணா முட்டை.
ஓகே ஓகே.
நான் முட்டை ஐட்டம்ண்ணா, முட்டை ஐட்டமா அதிலம்மா? முட்டை வெளியே சொல்கிறோம். போடி சார் போடுறாங்கண்ணா
பத்து வருஷமா சாப்பிட்றோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகமாக சாப்பிட கொடுக்குறாங்க. நாங்கள் நல்லா நல்லபடியாக சாப்பிட்டு போனோம்.
இந்த கடையில் வந்து ரொம்ப கம்மியாகவும் சாப்பாடு நல்லா இருக்கு. முப்பது ரூபா தராங்க.
முப்பது வருஷமா இருக்குது. நான் கடைக்கு வாங்க, நல்லா இருக்கும்.
களிக்கு வரேன். கீரை குழம்புக்கு அருமையாக இருக்குதுங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்க பாபு. நம்ம லத்தேரியில பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு ஃபுட் ஷாப் தான் வந்திருக்கோம், ஸ்ட்ரீட் ஃபுட்டு. இங்க பாத்தீங்கன்னா முப்பது ரூபா வந்து மீல்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்றாங்க. போட்டி, தலைக்கறி, இது மாதிரி எல்லா விதமான சைடிஷ் விற்கிறாங்க. அதனால விற்கிறாங்க பார்க்கலாம். இப்போ கடை டைமிங் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஃபுல்லா இருக்கிற ரஷ் வந்து கூட்டிட்டு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. கடை வந்து காலியா இருக்கு. ஒரு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கும். அந்த வீடியோல அட்டாச் பண்றேன். வாங்க, என்னென்ன சேல்ஸ் பண்றாங்க பாத்துக்கலாம் வாங்க. மீல்ஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தெரியும், மற்றதெல்லாம் எனக்கு தெரியாது. மீல்ஸ் என்னென்ன சைடிஷ், களி எல்லாமே சேல்ஸ் பண்றாரு. மொத்தமே அவர் சொல்லுவாரு. இந்த கடை எவ்வளவு நல்லா வச்சிருக்கீங்க நீங்க?
சார். ஃபர்ஸ்ட் எங்கள் பா ஃபர்ஸ்ட் எங்கள் பாட்டி வச்சிருந்தாங்க வச்சிருந்தாங்க. அவர் மாதிரி எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நான் அந்த கடை வச்சிருக்கேன் சார்.
எவ்வளவு கடை என்னென்ன ஃபுட்டு சேல்ஸ் பண்றீங்க, என்னென்ன ரேட்டு சேல்ஸ் பண்றீங்க, அதை சொல்லிடுங்க.
ஓகே சார். காலையில் வந்து இட்லி இருக்குது சார். இட்லி, தோசை, கறி ஐட்டம் காலையிலேருந்தே இருக்கும் சார் எங்கள் கடையில். நான்வெஜ் தான் சார். வெஜ்ஜுன்றது கம்மி தான், நான்வெஜ் அதிகமாக இருக்கும். காலையில் இட்லி அஞ்சு ரூபா சார், தோசை பத்து ரூபா, பூரி எல்லாமே இருக்கும் சார் காலையில். ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா களி, லஞ்ச் வந்து சாப்பாடு இருக்குது சார்.
சாப்பாடு வந்து தேர்ட்டி ருபீஸ் சேல்ஸ் பண்றதா?
ஆமாம் சார், முப்பது ரூபா சார் சாப்பாடு.
உண்மையா அது?
ஆமாம் சார், அன்லிமிட்டட் தான் சார்.
அது அன்லிமிட்டெட் லிமிடெட்
சாப்பிடுங்க, எவ்வளோ வேணா சாப்பிடலாம் சார்.
எவ்வளோ சாப்பிடுங்க?
எவ்வளோ வேணா சாப்பிடலாம்.
என்னென்ன ஃபுட் இருக்கு அப்படியே வீடியோல காமிச்சிருங்க, மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
ஓகே சார், ஓகே சார், பண்ணிடலாம் சார்.
அதனால என்னென்ன ஒன்று அப்படியே சொல்லிட்டு வாங்க.
சார் வந்து மட்டன் போட்டி சார். இது வந்து mutton மட்டன் மட்டன் போட்டி சார்.
mutton mutton போட்டி இது எவ்வளோ சார் ப்ரைஸ்?
சார் ப்ரைஸ் ஐம்பது ரூபா சார் இது.
ஐம்பது ரூபாங்க.
ஆமாம் சார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தலை சார், மட்டன் தலை சார்.
மட்டன் தலைக்கறி ம் ஐம்பது ரூபாங்களா?
ஆமாம் சார், ஆட்டு தலை சார். இதுவும் ப்ரைஸ் தான் ஐம்பது ரூபா சார். ஐம்பது ரூபா சார்.
ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்களா?
ஆமாம் சார், ஒரு ஆள் சார், ஒரு ஆள் சாப்பிடலாம் சார். ஒரு பீஸ் தான், ஒரு பீஸ் தானுங்க சார் இது.
ஆ ஆ ஐம்பது ரூபாங்க.
ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா சார். ஒரு ஆள் சாப்பிடலாம். ஆமாம், ஆட்டு தலை சார்.
ஆ ஓகே.
ரத்த ரத்த பொருள் சார், நம்ம கிட்ட ஃபேமஸ் சார்.
ஆ ஓகே.
ஆமாம் சார், நம்ம கிட்ட வந்து ரத்த பொருள் வந்து ஃபேமஸ் சார்.
இது எவ்வளோங்க?
Sir thirty thirty rupees sir இருக்கும்.
இது வந்து முப்பது ரூபாங்க. ஆ ஓகே.
ஆமாம் சார்.
வேற என்னங்க?
சார் மீன் இருக்குது சார்.
மீன் இருக்குது சார்.
மீன் ஒரு பீஸ் இருபத்தாங்களா?
இருபது ரூபா சார் ஒரு பீஸு. இருபது ஒரு பீஸ் இருபது ரூபா சார்.
என்னென்ன மீன் சார் போடுவீங்க? ஒரு நாளுக்கு வந்து ஃபிக்ஸடா?
ஆமாம் சார், தினம் ஒரு ஒரு மீன் சார். ஆமாம் சார். ஒரு நாளைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது சார்.
ஓகே ஓகேங்க. வேற வேற என்ன சார்? ஓகே. ஆ
முட்டை இருக்குது சார். முட்டை வந்து கேலி அடிச்சு திருப்பி கொண்டு வராங்க சார்.
ஆ ஓகேங்க.
ஆமாம் சார். சிக்கன் சிக்கன் இருக்குது சார். சிக்கன் வரும். மட்டன் ஈரல் இருக்குது சார்.
மட்டன் ஈரல். ஆ சிக்கன் எவ்வளோங்க?
ஆமாம், சிக்கன் இருக்குது சார். சிக்கன் ஐம்பது ரூபா தான் சார். நம்ம கிட்ட போனால் கறி மட்டும் ஐம்பது ரூபா சார்.
ஐம்பது ரூபா மினிமம், மேக்ஸிமம் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா சார்.
Side dish minimum thirty rupees start ஆகுது.
ஆமாம் sir. Thirty rupees. ஆமாம் sir.
Okay ஓகேங்க.
Okay sir.
இப்போ மீல்ஸ் வந்து இப்போ நீங்கள் கொடுங்க, எப்படி இருக்கு நாங்கள் பார்க்குறோம்.
Okay sir. Okay sir. Sir இது வந்து சாம்பார் இருக்குது சார். சா சாம்பாருக்கு சீரகம் இருக்குது சார்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இவர் கையில் இருக்க குவாலிட்டி பார்த்தா மீன் முட்டை மட்டும் தான், மீன் முட்டை தலைக்கறி மட்டும் தான் குவான்டிட்டி.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்காங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கோசரம். இங்கே மீல்ஸு, போட்டி, தலைக்கறி, முட்டை, ரத்தம், மீன் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே போட்டி போட்டி நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா க்ளீனாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. போட்டி, தலைக்கறி எல்லாமே சூப்பராக இருக்குது. தலைக்கறி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஸ்மெல்ல வரல, நல்லா பக்காவே இருக்கு. இந்த மீன் இவ்வளோ பெரிய பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வெந்துட்டு இருக்கு. குழம்பு மீன், தலைக்கறி தாங்க நல்லா மசாலாலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது சும்மா தலைக்கறி. ஆ இது ரத்தம் தாங்க, ரத்தம் தாங்க எங்க காடு ஹைலைட்னு சொல்றாங்க. ரத்தம், தலைக்கறி, போட்டி இது மாதிரி எல்லாமே ஒண்ணு கூட நாலஞ்சு ஐட்டம் வரணும்னு சொல்றாங்க. நம்ம லெவன் ஓ கிளாக் வந்த நாள் வந்து ஃபுல்லாக கார் பண்ண முடியல. ஒரு ஒன் ஓ கிளாக் வந்தீங்கன்னா கடை ஃபுல்லாக ரஷ் இருக்கு, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண சொல்லிட்டு முன்னாடி வந்து வீடியோ எடுத்திருக்கான். இந்த சைடு வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஒரு சூப்பரான ஒரு மீனெல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்கலாம். இது மாதிரி நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். பப்ளிக் ரிவ்யூ எடுக்கிறோம், அது பார்த்துக்குங்க. யாரை சாப்பிட்றதுக்கு வராங்களோ அவங்க லைவாக ரிவ்யூ எடுத்து உங்களுக்கு போடுறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ரெண்டு பா சாப்பாடு பார்சல் சாப்பாடு வயசாரு மீன் ரெண்டு போதுமா? ஆமா. யாருமா? ஆ சரி மாமா. ஆ சாப்பாடு பார்த்துருவோம். நாற்பது ரூபா எடுத்துங்க மாமா. அதில் நாற்பது ரூபா எடுத்துக்க. அதில் போதுமா? களி சாப்பிட்றீங்களாண்ணா? களி சாப்பிட்றீங்களா? அம்மா களி சாப்பிட்டுக்கிறேங்க. சரி சார். தலைவரி போட்டினா ரத்தம் இருக்கு, முட்டை இருக்கு, மீன் இருக்கு.
இதுதானே காட்டுற சாம்பார் கட்டி போடுவோம். ரெண்டு பேரும் உணவு கட்டலாமா? உணவு கட்டலாமா? உணவு கட்டுமா?
என்ன வணக்கண்ணா, இந்த ஹோட்டல் இப்போ சாப்பிட்டீங்க பார்த்தேன் நான்.
வணக்கண்ணா.
எப்படி ஃபுட்டெல்லாம் ஃபுட்டெல்லாம் இருக்குங்களா?
அருமையாக இருக்குண்ணா. ஆ, மீன், சிக்கன், மட்டன், முட்டை எல்லாம் மலிவான இது கிடைக்குதுண்ணா.
என்னென்ன ஃபுட்டு கிடைக்குங்க? கம்மி ரேட்ல கிடைக்குங்களா?
ஆ, கம்மி ரேட்ண்ணா.
இந்த ஃபுட்டு வந்து முப்பது ரூபா கிடைக்குதுண்ணா, உண்மையாண்ணா?
ஆமாண்ணா, முட்டை அன்லிமிட்டெட்ல முப்பது ரூபாய்க்கு கிடைக்குதுண்ணா.
அன்லிமிட்டட் இல்லை, உண்மையா அன்லிமிட்டட்ல கொடுக்குறாங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
யா யார் வேணாலும் கேளுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. நான் டவுட் ஆயிடுச்சு, நான் கேட்டேன், நானும் முப்பது ரூபாய் சாப்பிட்டேன்.
ஆ,
மக்கள் தெரிஞ்சுட்டு இருந்தா உங்களை கேட்கறேன் நான்.
சரிங்கண்ணா.
சைட் டிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா மேக்ஸிமம் சொல்றாரு. அதெல்லாம் முப்பது ரூபா ஐம்பது ரூபா சைட் டிஷ் கிடைக்குங்களாண்ணா?
முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ள இருக்கு. ஆமாங்கண்ணா. பத்து ரூபாண்ணா முட்டை.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஆ நன்றிண்ணா.
ஆ, சரிங்க.
நான் தான் சாம்பார் ரசம் தான். இந்தாங்க வரேன், ஒரே செகண்ட் இருங்க. அம்மா ரெண்டு சாம்பார் வெளியே கொடுத்துருமா, ரசம் இருக்கு பாரு அதுல. நான் முட்டை ஐட்டானா? முட்டை வைமா அதுலமா? முட்டை வெளியே சொல்றேன். ரமேஷ் ரெண்டு கல்யாணா? நான் வேறண்ணா கீரையா சேருவாண்ணா. நான் போதுங்களா? இந்தாங்கண்ணா கேரி போக்குண்ணா. இந்தாங்கண்ணா ரசம் கம்மி இதை தராங்கண்ணா, கட்டுன்னு இருக்காங்கண்ணா. போர்டு சீரை போடுறாங்கண்ணா, போர்டு சீரை தான் போடுறாங்கண்ணா.
சாப்பாடு என்ன நல்லா இருக்குது. இந்த இடத்த இப்போ நாங்கள் பத்து வருஷமாக சாப்பிட்றோம். எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகமாக சாப்பிட கொடுக்குறாங்க. நாங்கள் நல்லா நல்லபடியாக சாப்பிட்டு போகிறோம். அது சாப்பாடு முப்பது ரூபா. தலைகறி வந்து
சொல்லுங்கண்ணா சார், உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சா சாப்பாடு? முட்டை
என் பேர் முருகன். இந்த கடையில் வந்து ரொம்ப கம்மியாக சாப்பாடு நல்லா இருக்கு. முப்பது ரூபா தராங்க.
நாங்க தான் செய்யறோம்.
வணக்கம்மா. உங்க கடை எவ்வளவு வருஷமா இருக்கு? இந்த ஃபுட் எல்லாம் எப்படி செய்யறீங்க? ரொம்ப குறைஞ்ச விலையில தரீங்க, அது எப்படி தர முடியுது? இதனால நம்ம மேக்ஸிமம் சைட் டிஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயில கொடுக்குறீங்க, அன்லிமிட்டட் சாப்பாடு முப்பது ரூபாய்க்கு தரீங்க.
அவ்வளவுதான், ஐம்பது. ஆமா,
அதை பத்தி உங்க அனுபவம் சொல்லுங்க. எவ்வளவு நாள் கடை வச்சிருக்கீங்க? உங்க பேர் சொல்லுங்கம்மா.
வச்சிருக்கோம். என் பேர் ராஜலட்சுமி.
ஓகேம்மா. எவ்வளவு நாளா கடை வச்சிருக்கீங்க?
கடை முப்பது வருஷமா இருக்குது. நான் வந்து ஒரு இருபது வருஷம் ஆகும்.
கடை ரொம்ப வருஷமா இருக்கு. நீங்க இருக்கீங்க.
ஆ,
ஃபுட்டு எல்லாமே கட்டுப்படி ஆகுதா? விலையெல்லாம் கட்டுப்படி ஆகுதுங்களா?
எல்லாம் கட்டுப்படி ஆகுது எங்களுக்கு. ஏதோ அது மாமூல் கஸ்டமருன்ட்டு எல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
சரி, மசாலா எல்லாம் எப்படி நீங்க கடையில் வாங்குறீங்களா, நீங்க தயார் நீங்க தயார் பண்றீங்க?
நாங்களே தான் செய்வோம். எல்லாம் அரிசி தான் போடுறோம். சமையல் மாதிரியே செய்வோம். நம்ம கடைக்கு வாங்க, நல்லா இருக்கும்.
அது களிக்கு வரேன். கீரை குழம்புக்கு அருமையாக இருக்குதுங்க.
களிக்கீரை குழம்பு உங்களுக்கு பிடிக்குங்களா?
கீரை குழம்பு எனக்கு பிடிக்குது.
ஆ
டெய்லியும் வந்து சாப்பிட்டு தான் போகிறேன். எனக்கு சுகர் உடம்பு, இதனால சுகர் பிபி கேட்டதுனால களி மத்தியானத்தில் வந்து வீட்டில் செய்யறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ
நான் வந்து சாப்பிட்டுன்னு தான் போயின்னுக்கிறேன். நான் வந்து சாப்பிட்டு தான் போகிறேன். நல்ல மாதிரியா இருக்குது.
சரி ஓகே.
எப்பவுமே நல்லா இருக்குது களி.
சரி
எல்லா பொருளும் நல்லா இருந்தது. நான் சாப்பிட்றது கிடையாது. மீதி தான் மீதி இதெல்லாம் ஐட்டம் களி சாப்பிடணும்.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா லத்தேரி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் கட்டிங் ஆகுது பார்த்தீங்கன்னா, அது பக்கத்துலேயே இருக்குது. அப்படி இல்லைங்கன்னா வேன் ஸ்டாண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வேன் ஸ்டாண்டுக்கு மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. இதுதான் கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன். இது லத்தேரியிலேருந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு கடை. இந்த சைட் போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது மாதிரி நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். நம்ம ஊர் வேலை சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.